Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான அருள்வாக்கு, சத்திய வாக்கு, அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இருக்க பயம் எதற்கு? அதோடு மட்டும் பாபா நிப்பாட்டில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் பிரமாதமாக டிக்ளேர் பண்ணுறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற சகோதரிகள் 3 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த 3 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி லோகேஸ்வரி அவர்களுக்கு, சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். குழந்தை மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கி கொண்டான். குட்டி பாப்பா, 1.5 வயசு குழந்தை. சாய்நாதர் என்ன செய்தார்? அமர்க்களப்படுத்துகிறார். மகா பெரியவா உருவில் சென்று ஒரு பிரமாதமான ஆசீர்வாதத்தை கொடுத்து குழந்தையை காப்பாற்றி கொடுக்கிறார். அதுதான் சாய்நாதர். நம்பி அவர் பாதங்களை பிடித்து கொண்டால் நமக்கு அற்புதம் மழை தான் அப்படிங்கிறத நமக்கு மீண்டும் நிரூபித்திருக்கிறார் சாய்நாதர். சரி, இந்த சகோதரிக்கு எப்படி அற்புதம் பண்ணார்னு பார்த்தீங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுகப்பிரியா அவர்களுக்கு, சகோதரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்காங்க. பாபா கிட்ட தான் சொன்னாங்க, பாபா நான் ஒரு ப்ரமிசஸ் வாடகைக்கு எடுக்கிறேன், அந்த இடத்தில் நீங்கள் வந்து அமர வேண்டும். நீங்கள் எந்த ஃபார்மில் வருவீங்கன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணுவீங்க, அது எனக்கு தெரியும். எனக்கு நீங்கள் வரணும், வந்து உட்காரணும், ஷீரடியிலிருந்து வர வேண்டும். சகோதரியோட கண்டிஷன் இதுதான். ஆனால் நான் ஷீரடிக்கு வரமாட்டேன், நான் சொந்தமாக சம்பாதிச்சு அந்த காசில் தான் ஷீரடி வருவேன், நீங்கள் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பாபாட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறார்கள். பாருங்கள் எப்படி வரார் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர், தேடி வருவார் சாய்நாதர், நமக்கு அருள் கொடுக்க தேடி வருவார் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபித்திருக்கிறார் சாய்நாதர். இப்படி 2 அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, மூன்றாவது அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி விஜயலட்சுமி அவர்களுக்கு கணவருக்கு ஏற்பட இருந்த ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து கணவரை காப்பாற்றி எந்த உருவில், அதுதான் அங்கே சாய்நாதர் அமர்க்களப்படுத்துகிறார். முருகனின் உருவில் வந்து வேலாக வந்து அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். இப்படி பிரமாதமாக 3 அற்புதங்களை கொடுத்து பாபா நமக்கு கொடுக்கின்ற அற்புதமான அருள் வாக்கு, நான் இருக்க பயம் எதற்கு, அனைத்தும் நல்லதாகவே நடக்குங்கிறார் அவர். நான் இருக்க எதுக்கும் கவலைப்படாதேன்னு மட்டும் சொல்லலை, எல்லாம் நல்லதாக தான் நடத்தி தருவேன் அப்படிங்கிறத பிரமாதமாக நமக்கு உணர்த்துகிறார் சாய்நாதர். அந்த சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி பிரமாதமாக வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்களை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்கிறது. எல்லாருக்கும் போய் ரீச் ஆகுது இல்லையா? ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க, இப்போ நம்ம வரிசையாக இந்த பிரமாதமான அற்புதங்களை தரிசனம் செய்வோம். சாய்நாதர் கொடுக்கின்ற அருள் வாக்கு நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பூஸ்ட், அது மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து இல்லையா, மிகப்பெரிய தைரியம். பாருங்கள் என்ன பண்ணுறார் பாருங்கள். இந்த அற்புதத்தின் மூலமாக நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சாய்நாதர். குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும்ங்கிற விழிப்புணர்வை நமக்கு பிரமாதமாக உணர்த்துகிறார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி லோகேஸ்வரி அவர்கள் பாபாவின் தீவிரமான பக்தர். பாபா கிட்ட சொல்லாமல் எதுவுமே செய்கிறதில்லை. பாபாவோட உதவி வச்சுக்காமல் எங்கேயும் போகிறதே இல்லை. பாபானா உயிர் சகோதரிக்கு. சகோதரிக்கு 2 குழந்தைகள். ஒரு குழந்தை பெரிய பையன். சகோதரி கோயம்புத்தூர் ப்ராப்பர் கோயம்புத்தூரில் இல்லை, கொஞ்சம் தள்ளி ஒரு கிராமத்தில் இருக்காங்க. அதனால் மகனை தாய் வீட்டில் படிக்க அனுப்பிச்சிருக்காங்க. அவன் லீவுக்கு வருவான் அந்த குழந்தை. அப்போ இங்கே ஒரு குட்டி பாப்பா இருக்குது, 1.5 வயசில் ஒரு குட்டி பாப்பா இருக்குது. 2 பேரும் விளையாடுவாங்க இல்லையா? அண்ணன் தம்பி 2 பேரும் விளையாடுறதுங்கிறது சகஜமான விஷயம். ஆனால் இந்த இடத்துல தான் நம்ம எல்லாம் ஒரு தப்பு பண்ணுறோம். குழந்தைங்க அழுது அடம் பிடிக்கும்போது அவர்கள் கேட்பதை அவர்கள் கையில் கொடுக்கிறோம். அது என்ன பொருளுங்கிறத முதல்ல நம்ம உணரணும். சகோதரி கையில் கொடுத்தது ஒரு பென்சிலை இல்லையா? அது எவ்வளோ பெரிய ரிஸ்க் இல்லைங்களா? அது 1.5 வயசு குழந்தை, விவரமே தெரியாது அந்த குழந்தைக்கு, அது என்னன்னே தெரியாது. அது உட்காந்து ஏதோ எழுதிக்கிட்டு இருக்கு, ஏதோ கருப்பாக எழுதுது அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டு இருக்கு. சரி, சகோதரி குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டாங்க சகோதரி. இங்கே குழந்தைங்க 2 பேரும் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சிறிது நேரத்தில் வீட்டின் உள்ளே இருந்து ஒரு அலறல் சத்தம். சகோதரி மிரண்டுட்டாங்க, ஓடி போகிறாங்க. ஓடி போய் லைட்டை போட்டு பார்க்குறாங்க. சின்ன குழந்தையோட கண்ணு வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு வீங்கி இருக்குது. அப்படி செவ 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 செவன் இருக்குது, ரத்தம் வந்துட்டுருக்கு. சகோதரி அலறிட்டாங்க. சகோதரி குழந்தைய தூக்குனாங்க, நேராக பாபாட்ட போனாங்க, உதி எடுத்து வச்சு விட்டாங்க. பாபா, என் குழந்தையை காப்பாற்றுங்கள், அவன் கண்களை காப்பாற்றி கொடுங்கள், நான் இப்போ டாக்டர்கிட்ட போகிறேன் பாபான்னு சொல்லிட்டு வெளில ஓடி வராங்க. வெளியில் ஒரு இஸ்லாமிய சகோதரர் கடை வச்சிருக்கார். அவர் சொன்னார், அம்மா ஒரு நிமிஷம் இருமா, நான் ப்ரே பண்ணிக்கிறேன் நான் அப்படின்னாரு. ப்ரே பண்ணார். அவங்க ப்ரே பண்ணி முடிப்பதற்கும் கரெக்டாக கணவர் வருவதற்கும் கரெக்டாக இருந்தது. கணவர் சொன்னார், அம்மா உடனே வண்டியில் ஏறு, நம்ம டாக்டர்கிட்ட போகலாம். உடனே டாக்டர்கிட்ட போகிறாங்க. அந்த டாக்டர்கிட்ட போனாங்க. அந்த டாக்டர் ஃபுல்லாக செக்கப் பண்ணார், எல்லாம் பண்ணார். அம்மா நான் ஃபஸ்ட் எய்ட் பண்ணி விடுறேன், நீங்கள் சரவணம்பட்டியில் சங்கரான ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போயிடுங்க, அங்கே நல்லா பார்ப்பாங்க, அங்கே போயிடுங்க நீங்கள் அப்படின்னாங்க. அந்த டாக்டர் அப்படி சொன்ன உடனே சகோதரின் கணவர் வண்டி எடுத்தார். உடனே கிளம்பிட்டார் நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. சரவணம்பட்டியை நோக்கி போயிட்டுருக்கு வண்டி. போகின்ற வழியெங்கும் சகோதரி ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், பாபா நான் உங்கள்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டேன் பாபா, குழந்தைய நீங்கள் பார்த்துக்குங்க பாபா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் உள்ளே போனால் டாக்டர் இருந்தார். டாக்டர் சில ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணார்.
கண்கள் லைட்டாக திறக்க ஆரம்பிச்சது. அம்மா ஸ்கேன் பண்ணணுமா? ஸ்கேன் பண்ணால் தான் என்ன பொசிஷன்னு தெரியும். ஏன்னா எங்கே அடிபட்டிருக்குன்னு தெரில குழந்தைக்கு. நான் கண்களை பார்த்த வரைக்கும் ரொம்ப ரெட்டாக இருக்குது, அதனால் ஸ்கேன் பண்ணிடலாம் அப்படின்னாரு டாக்டர். குழந்தைய டாக்டர் வந்து ஸ்கேனுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. சகோதரி வெளியில் வந்து நிற்கிறாங்க. அங்கே ஒரு ரூமில் அற்புதமாக மகா பெரியவரின் தரிசனம் அங்கே உட்காந்துருக்கார். சகோதரி கண்களில் கண்ணீர் கொட்டுது. பாபா, நான் உங்களை அழைத்தேன், நீங்கள் மகா பெரியவா உருவில் வந்து உட்கார்ந்துருக்கிறீர்கள், நாங்கள் அங்கே கூட்டு வந்துட்டீங்க எங்களை, எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், நீங்கள் நிச்சயமாக குழந்தையை காப்பாற்றி கொடுப்பீர்கள் என்று தெரியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்கிறார்கள். மகா பெரியவரின் பாதங்களை தொட்டு வணங்குகிறார்கள். வணங்கிட்டு நேராக போகிறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் வருது. ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தா இந்த பென்சில் குத்திச்சு இல்லைங்களா, அது உள்ளே போய் பிளட்டு கிளாட் ஆகிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் குழந்தை இருக்கிறது. அம்மா, அந்த பிளட் கிளாட்டு உடனே க்யூர் ஆகணும். அது ஃபர்தராக கண்டினியூ ஆகி 2-3 நாள் இருந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய ஆபத்து கண்களுக்கு இருக்கிறது அப்படின்னு டாக்டர் சொன்னோடனே சகோதரி கதறிட்டாங்க. மீண்டும் பாபாவின் பாதங்கள், மகா பெரியவரின் பாதங்கள், நீங்கள் 2 பேரும் இருக்கீங்க, என் குழந்தையை காப்பாற்றி கொடுப்பீர்கள். பாபா, நீங்கள் மகா பெரியவா உருவத்தில் வாசல்லே இருக்கீங்க, என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்கள்னு சகோதரி 3 நாட்கள் தொடர்ந்து ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்ன்றாங்க. குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. 3வது நாள் மீண்டும் ஸ்கேன் எடுத்து பார்க்குறாங்க. டாக்டர் சொன்னார், இப்போ ஸ்கேன் எடுக்கிறோம், இதில் என்ன ரிசல்ட் வருதுன்னு நம்ம பார்த்தா தான் ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம முடிவு பண்ண முடியும் அப்படின்ட்டாரு. சகோதரி ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மகா பெரியவரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார்கள். பாபாவை நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஸ்கேன் ரிப்போர்ட் வருது, ஒன்றுமே இல்லை. பிரமாதமாக குழந்தைக்கு க்யூர் ஆயிடுச்சு. அந்த வீக்கமும் நல்லா வத்திருச்சு, நல்லா அந்த ரெட் கலரும் நல்லா குறைஞ்சிருச்சு. டாக்டர் சொன்னார், சேஃப் ஆகிட்டான் குழந்தை, ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்கன்னு சொல்லி குழந்தைய டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புனாங்க. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னா, பாபா மகா பெரியவரின் உருவில் வந்து என் குழந்தையை காப்பாற்றி கொடுத்தார். அதுதான் பாபா தான் தெளிவாக சொல்கிறாரு, நீ என் பாதங்களை கெட்டியாக பிடித்துக்கொள், நான் எந்த உருவில் வருவேன் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியுங்கிறார் பாபா. அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் எந்த உருவத்தில் வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாருங்கிறத பாபா மட்டும்தான் முடிவு பண்ணுவார். அமர்க்களப்படுத்துவார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். இந்த அற்புதத்தின் மூலமாக, இந்த ஆசீர்வாதத்தின் மூலமாக பாபா நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உணர்த்துகிறார். குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்க, அழறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கையில் எல்லாத்தையும் கொடுக்காதீங்க தயவுசெய்து, இல்லையா? பாபா ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அதனால் குழந்தைக்கு பாதிப்பு வருமா அப்படிங்கிறத நம்ம யோசித்து தான் நம்ம கையில் கொடுக்கணும்.
பாபா எப்படி நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கறது இல்லையோ அது மாதிரி நம்மளும் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அந்த குழந்தையோட தேவை எதுவோ அதை மட்டும் வழங்க வேண்டும். அதுலேயும் பாபா நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினை ஊட்டுவார். நமக்கு என்ன தேவை அது மட்டும் தானே கொடுப்பார் இல்லையா பாபா. நம்ம கேட்டதெல்லாம் கொடுத்ததே கிடையாது பாபா. இது கொடுத்தா இவனுக்கு பிரச்சனை வருமானு யோசிப்பார், அதை தரவே மாட்டார். நம்ம சில நேரம் ரொம்ப நேரம் கேட்டே இருப்போம், ரொம்ப நாட்கள் கேட்டுக்கிட்டு இருப்போம். பாபா எனக்கு இது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருப்போம், அவர் தரவே மாட்டார். தரவே மாட்டார்னா அதில் ஒரு பிரச்சனை இருக்குன்றது அவருக்கு தெரியும், தெளிவாக தெரியும். அவர் அப்படி பின்னாடி அப்படியே ரன் பண்ணி பார்ப்பார், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது இந்த குழந்தைக்கு, வேண்டாம் இது வேண்டாம், இது இல்லாமல் அவன் சர்வே பண்ண முடியும், அவனுடைய தேவை இதுதான், அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்முடைய தேவை எதுவோ அதை மட்டும்தான் நமக்கு சாய்நாதர் அருள்வார். நம்முடைய தேவை எதுவாக இருந்தாலும் அள்ளி கொடுப்பார் சாய்நாதர். அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்வோம் இல்லையா? இப்படி பிரமாதமாக குழந்தைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்த சாய்நாதர் சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுகப்பிரியா அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்க, அமர்க்களப்படுத்துகிறார். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சகோதரி சொல்ல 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 அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் சாய்நாதரால் மட்டும்தான் முடியும். நம்முடைய நியாயமான ஆசைகளை நியாயமான தேவைகளை சாய்நாதர் அள்ளி கொடுப்பார் அப்படின்றது தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. ஃப்ரெண்டு வராங்க, ஃப்ரெண்டோட பேசுகிறாங்க. ஒரு காலேஜில் ஒரு கேண்டீன் வருது சகோதரிக்கு. நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு சகோதரியும் அவன் ஃப்ரெண்டும் சேர்ந்து அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். பாபா கிட்ட போய் நன்றி சொன்னாங்க. பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் எங்களுக்கு கொடுக்குறீங்க, அந்த பிஸ்னஸ் ப்ரமிசஸில் நீங்கள் இருக்க வேண்டும், ஷீரடியிலிருந்து நீங்கள் வர வேண்டும், நீங்கள் எந்த ஃபார்மில் வருவீங்களோ எனக்கு தெரியாது, நீங்கள் வரணும், வந்து ஜம்முன்னு உட்காரணும். என்னுடைய ஆசை என்னென்ன, விக்கிரகமாக வர வேண்டும், சித்திரமாக வர வேண்டும், உதியாக வர வேண்டும், இத்தனையும் சகோதரிக்கு ஆசை. எந்த ஃபார்மில் வேணால் வாங்கன்னு சொல்லிட்டு சகோதரி இப்படி மூணு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. இது நியாயமான ஆசையாக இருந்தால் சாய்நாதர் நிறைவேற்றி வைப்பார் இல்லையா? பாருங்கள் என்ன நடந்தது பாருங்கள். சகோதரிக்கு என்ன யோசனைன்னா, நான் ஷீரடிக்கு வரமாட்டேன்னு வேண்டிக்கிட்டாங்க. நான் சொந்தமாக சம்பாதிச்சு அந்த காசில் தான் வருவேன் பாபா, நான் ஷீரடிக்கு வரமாட்டேன், ஆனால் நீங்கள் எப்படி ஷீரடிலேருந்து வரப்போகிறீங்கன்னு எனக்கு தெரியாது எனக்கு அப்படின்னு சகோதரி பாபாட்ட வேண்டிக்கிட்டே இருக்காங்க. பாபாட்ட தொடர்ந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்குது காலேஜில், இன்னும் அப்ரூவல் கிடைக்கல. இன்னும் சகோதரியின் கணவர் அன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து வரார். வந்தவர் வந்து, அம்மா ஒரு சந்தோஷமான செய்திம்மா, நான் ஷீரடி போவேன் அப்படிங்கிறார். என்னங்க சொல்கிறீங்க, திடீர்னு ஷீரடி போவேன்றீங்க? ஆமாம்மா, என்னை அஃபிஷியல் டூரை நாசிக் அனுப்பிச்சிருக்காங்க, நான் நாளைக்கு நாசிக் கிளம்பணும். நாசிக்லேருந்து ஷீரடி எவ்வளோ தூரம், நான் அழகாக போய் பாபா பார்த்துட்டு வருவேன். நான் உனக்கு எல்லாம் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன், நீ கவலையப்படாத, லைவாகவே காட்டுறேன், கவலையப்படாத அப்படின்னாரு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சகோதரிக்கு இந்த பாபாட்ட வேண்டிக்கிட்டதெல்லாம் ஞாபகத்தில் இல்லை. அப்போ சரின்னு கணவர் ஏர்போர்ட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணாங்க. கணவர் ஃப்ளைட்டு பிடிச்சி நேராக நாசிக் போயிட்டார். அஃபிஷியல் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. நேராக ஷீரடி வந்தார்.
துவாரகமாய் வாசல்லேருந்து லைவ் பண்ணுறார் சகோதரிக்கு. நல்லா பார்த்துக்கோ, இதுதான் துவாரகமாய், இதுதான் சாவடி, இதுதான் பாய்ஜாம்மா வீடு, இதுதான் மகள் சாபதி வீடுன்னு ஒவ்வொன்றா காட்டுறார். சகோதரிக்கு கண்களில் கண்ணீரோடு தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். இதுதான் பாபாவோட கோபுரம் பாரு, என்ன அழகாக இருக்கு பாரு, எல்லாம் காட்டுறாரு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அம்மா நான் ஆஃப் பண்ணுறேன், அம்மா நான் சமாதி மந்திருக்குள்ளே போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைவை கட் பண்ணிவிட்டு சமாதி மந்திருக்குள்ளே போயிட்டார். சமாதி மந்திருக்குள்ளே போயிட்டு வந்து சகோதரியின் கணவர் சகோதரியிடம் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மா பாபா முன்னாடி கிட்டத்தட்ட 25 நிமிடம் நின்னேன் அப்படின்னார். எப்படிங்க நிற்க விட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்களே என்ன? ஆமாம்மா எனக்கும் தெரியாது, நான் நின்று அங்கே இருந்த செக்யூரிட்டி என்னை ஓரம் பிடிச்சி நிற்க வச்சு நீங்கள் நில்லுங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் பாருங்கன்ட்டாரு. நான் மனதார கண்குளிர தரிசனம் பண்ணேன் சாய்நாதரை. எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தது. அதன் பிறகு நான் வெளியில் வந்தேன், எனக்கு ஒரு உதி கொடுத்தாங்க. அப்புறம் வெளியில் வந்து பாபாவுக்கு டொனேஷன் கொடுத்தேன், அதுக்கும் உதி கொடுத்தாங்க. இப்போ எங்கிட்ட 4 பேக்கெட் உதி இருக்குது அப்படின்னு கணவர் சொன்ன உடனே சகோதரியின் கண்களில் கண்ணீர். அப்போ தான் சகோதரிக்கு ஞாபகம் வருது, என் ப்ரமிசஸுக்கு நீங்கள் உதியாக வர வேண்டும்னு ஒரு வேண்டுதல் இருக்கு இல்லையா, பாருங்கள் 4 உதியாக வரார் சாய்நாதர். இதே யாராவது போயிருந்தால் கூட ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க சகோதரிக்கு. இப்போ 4 உதியுமே சகோதரிக்கு வரப்போகுது. மிகப்பெரிய சந்தோஷம் சகோதரிக்கு. அப்புறம் வெளியில் வந்தவர் ஒரு படத்தை காட்டுறாரு. இங்கே பாருமா, இந்த படம் தாம்மா பாபாவோட ஒரிஜினல் படம், அப்படி பாபா உட்காந்துருப்பார் பார் கல், அந்த படம் தான் இது, நான் வாங்க போகிறேன் அப்படிங்கிறாரு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்புறம் ஒரு பச்சை கலர் பாபாவை காமிச்சு இந்த பாபா நான் வாங்க போகிறேன், இது உனக்கு தான் அப்படின்னாரு. சகோதரிக்கு சந்தோஷத்தின் எல்லையில் இருக்காங்க, மகிழ்ச்சியின் எல்லையில் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். கணவர் ஊர்லேருந்து வந்துட்டார், வந்து எல்லாத்தையும் கொடுத்தாரு. சகோதரி வந்து மனதார பாபாவுக்கு நன்றி சொன்னாங்க. பாபா, நான் ஆசைப்பட்ட 3 விஷயங்களையும் நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தீர்கள். பச்சை கலரில் ஒரு விக்கிரகமாக வந்திருக்கிறீர்கள், மிகப்பெரிய சித்திரமாக வந்திருக்கிறீர்கள், உதியாக வந்திருக்கிறீர்கள். இது எல்லாத்தையும் என்னுடைய பிஸ்னஸ் ப்ரொமிசஸில் வைப்பேன், உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் போது சகோதரிக்கு திருச்செந்தூர் செல்லக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் சாய்நாதர். சகோதரி எனக்கு தான் ஃபோன் பண்ணாங்க, அண்ணா இந்த மாதிரி திருச்செந்தூர் போகலான் இருக்கேன் நான். அம்மா சூப்பராக போயிட்டு வாங்கம்மா, நீங்கள் பச்சை கலரில் பாபா வந்திருக்காருன்னு சொன்னீங்க, பாருங்கள் கரெக்டாக முருகன் மூலமாக உங்களை கூப்பிட்றாரு, நீங்கள் போய் முருகரின் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க, முருகனும் பாபாவும் வேறு வேறு கிடையாதுங்கிறத சகோதரிக்கு பிரமாதமாக உணர்த்தினேன். சகோதரி மிகப்பெரிய சந்தோஷத்தோடு திருச்செந்தூர் தரிசனத்தை முடிச்சுட்டு இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பாபா கூடயே இருப்பார், மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்வார் சகோதரிக்கு. இப்படி நம் நியாயமான தேவைகளை அள்ளி கொடுப்பார் சாய்நாதர் இல்லையா? அதுக்கு தான் இந்த அற்புதங்களை எல்லாம் சொல்ல வைக்கிறார். நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை அவருடைய பாதங்களில் சமர்ப்பியுங்கள், மனதார சமர்ப்பியுங்கள், அவரிடம் பேசுங்கள். நான் தானே சொல்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னா, பாபா முன்னாடி உட்காந்து பாபாட்ட பேசுங்க.
கண்களை மூடி பாபாவிடம் வேண்டுதல் வைக்காதீர்கள். கண்களை திறந்து பார்த்து பேசுங்க. அவருடைய கண்களை பார்த்து பேசுங்கள். அவர் கண்களை பார்க்கும்போதே நமக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வந்துடும். முயற்சி பண்ணி பாருங்களேன், ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் இப்போ இங்கே ஸ்க்ரீன்லேயும் கண்ணு கொடுக்குறேன், பாபாவோட கண்ணு கொடுக்குறேன். அந்த கண்ணை பார்த்து பேசுங்க, நமக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் பிறக்கும். நம்முடைய கோரிக்கைகளை பாபா ஏற்றுக்கொண்டாருங்கிற ஒரு மிகப்பெரிய நிம்மதி பிறக்கும். அவர் தான் சொல்கிறாரு, நான் இருக்க பயமேன், அனைத்தும் நல்லதாகவே நடக்குங்கிறார் இல்லையா? அதுதான் சாய்நாதர். இப்படி பிரமாதமாக இரண்டு அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் சென்னையைச் சேர்ந்த சகோதரி விஜயலட்சுமி அவர்களுக்கு அமர்க்களப்படுத்துகிறார். கணவருக்கு வர இருந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து அவரை காப்பாற்றி அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். எந்த உருவில் வந்தார், அதுதான் இங்கே விசேஷம், பிரமாதமான விசேஷம். வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். சகோதரி மட்டும் இல்லை, மொத்த குடும்பமே பாபாவின் பக்தர்கள். முருகனை ரொம்ப பிடிக்கும். முருகப்பெருமானின் மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சண்முக கோஷம் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கணவர் ஒரு நாள் வந்தார். அம்மா எனக்கு ஒரு வேல் வாங்கி தரியாமா அப்படின்னார். கணவர் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு வேல் வாங்கி கொடுத்தேன்னு என் லேப்டாப் பாக்ஸ்லேயே வச்சுப்பேன், இல்லை சின்னதாக இருந்ததுன்னு என் பாக்கெட்லேயே வச்சுப்பேன் நான் அப்படின்னாரு. சகோதரிக்கு என்னென்னா, இந்த சஸ்திரபந்தம் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன். பாம்பன் சுவாமிகள் அருளிய ஒரு அற்புதமான விஷயம். பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாரும் இந்த சஸ்திரபந்தம் வச்சுக்கணும். இது இருந்தால் நமக்கு பிஸ்னஸில் பெரிய சப்போர்ட், நமக்கு மிகப்பெரிய முருகனின் ஆசீர்வாதம் பாம்பன் சாமி சொல்லியிருக்கார். சகோதரிக்கு கணவருக்கு வேல் வாங்கி கொடுக்கலாமா, இல்லை சஸ்திரபந்தமே வேல் வடிவில் தானே இருக்கும், அது ஒன்று கிடச்சா வாங்கி கொடுக்கலாமே, இது நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே, இன்டர்நெட்டில் பார்த்துருக்கோமேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ கணவருக்கு பிஸ்னஸில் ஒரு சின்ன தடங்கள் ஏற்படுகிறது. இது ரைட் டைம் நம்ம வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சகோதரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஜோதிடரை பார்த்தால் என்னன்னு சகோதரிக்கு ஒரு எண்ணம் வருகிறது. சரின்னு ஒரு ஜோதிடரை பார்க்க போகிறாங்க. அவங்க ஒருத்தருக்கு மட்டும் பார்க்க மாட்டேன், மொத்த குடும்பத்துக்கு தான் பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க. பேசும்போதே பிஸ்னஸாக தான் ஆரம்பிக்கிறாங்க அவங்க. சரி, மொத்த குடும்பத்துக்கும் பார்த்து விட்டு சொன்ன அந்த அதிர்ச்சி தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கணவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது, அதிலிருந்து அவர் காப்பாற்றப்பட வேண்டும், என்ன பரிகாரமா அடுத்து சகோதரி கேட்டிருப்பாங்க இல்லையா? அதுக்கு அந்த ஜோதிடர் சொன்ன விஷயம், ஒரு மிகப்பெரிய தொகையை சொல்லி என்கிட்ட கொடுங்க, நான் ஒரு ஸ்பெஷல் பூஜை பண்ணி ஒரு தகடு ரெடி பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நீங்கள் வச்சுக்கோங்க, கணவருக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னாங்க. ஜோதிடர் அப்படி சொன்ன உடனே சகோதரி ஒரு நிமிடம் அதிர்ச்சி தான் ஆயிட்டாங்க. என்னடா இது பரிகாரம்னு கேட்ட உடனே இவ்வளோ பெரிய தொகையை கேட்குறாங்க, ஏதோ தகடு பண்ணி தரேங்கிறாங்க, நமக்கு இதெல்லாம் வேண்டாம், நம்ம சாய்நாதர் இருக்கார், ஓகேம்மா நான் வரேம்மான்னு சொல்லிட்டு ஜாதக புத்தகத்தெல்லாம் வாங்கிட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து பாபாவின் முன்னால் உட்கார்ந்து, பாபா நான் தொடர்ந்து ஸ்தவன மஞ்சரி படிப்பேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேன், என் கணவருக்கு பாதுகாப்பு நீங்கள் தான், நான் இப்போ வேல் வாங்கி கொடுக்க போகிறேன், அந்த வேல் ரூபத்தில் அந்த முருகனின் ரூபத்தில் நீங்கள் கணவரோடு இருங்கள் பாபா அப்படின்னு சொல்லிட்டு உதியை எடுத்து திருமாங்கல்யத்தில் வைத்துக் கொள்கிறார்கள்.
பாபாவிடம் மிகப்பெரிய பிரார்த்தனையை தினமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரி நெட்டில் சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சஸ்திரபந்தம் வேல் வடிவில் இருக்குமே, அது எங்கே இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. பார்த்தா ஒரு கடையில் இருக்குங்கிறத நெட்டில் கண்டுபிடிக்கிறாங்க. நேராக அந்த கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கணவர்கிட்ட சொன்னாங்க, எங்க நான் வேல் வாங்கிட்டு வந்துட்டேன், சஸ்திரபந்தம்னு ஒரு விஷயம் அதில் இருக்குது, அது நீங்கள் உங்கள் லேப்டாப் பேக்லேயே வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிஸ்னஸ்க்கும் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி நான் ஒரு வாரம் பூஜையில் வச்சுட்டு உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் தான் சகோதரி பூஜை பண்ணியிருப்பாங்க அந்த வேலை வச்சு. அடுத்த நாள் கணவர் வெளியூர் போகிறாரு. அம்மா அந்த வேல் கொஞ்சம் கொடுக்குறியா, நான் லேப்டாப் பாக்ஸில் வச்சுக்கிறேன்னு. இல்லைங்க நான் ஒரு வாரம் பூஜை பண்ணிட்டு தரேன்னா நீங்கள் ஒரே நாள்லேயே கேட்குறீங்களேன்னு அப்படின்னு மனைவி சொன்ன உடனே, இல்லைம்மா எனக்கு என்னமோ தோணுது, அதை வாங்கி வச்சுக்கணும்னு தோணுது, கொடுமா அப்படின்னாரு. சகோதரி முருகரையும் பாபாவையும் மனதார பிரார்த்தனை செய்து அந்த சஸ்திரபந்த வேலை எடுத்து கணவர்கிட்ட கொடுக்குறாங்க. கணவர் அந்த லேப்டாப் பாக்ஸில் வச்சுக்கிறாரு. க்ளோஸ் பண்ணிவிட்டு இவர் கிளம்பி ஊருக்கு போகிறார். கணவர் ஒரு 2 மணி நேரம் கழித்து கணவரிடமிருந்து ஃபோனு. அவர் சொன்ன அதிர்ச்சி தகவல், அம்மா நம்ம கார் ஃபயர் ஆகிடுச்சு. சகோதரி பதறிட்டாங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா. ஆமாம்மா ஒரு ஸ்மோக் வந்தது, நான் உடனே காரை நிப்பாட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் கீழே இறங்கிட்டேன், சின்ன ஃபயர் தான், நானே அணைச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சகோதரி மகனை அழைத்தார்கள். அப்பாவுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, நீ போன்னாங்க. பையன் கிளம்பி போயிட்டார். சகோதரி நேர பாபாட்ட வந்து உட்காந்தாங்க. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். பாபா மிகப்பெரிய நன்றி பாபா, என் கணவரை காப்பாற்றி கொடுத்ததுக்கு நன்றி பாபா. பாருங்கள் பாபா என்ன பண்ணியிருக்கார் பாருங்கள். அமர்க்களமாக கணவரின் மூலமாகவே ஒரு வேலை கேட்க வைத்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து வருங்கிறது பாபாவுக்கு தெரியும். அற்புதமாக வேல் உருவத்தில் பாபா கூடயே இருந்து கணவரை காப்பாற்றி கொடுத்திருக்கிறார். அவர் எந்த ரூபத்தில் வருவாருங்கிறது சாய்நாதருக்கு மட்டும்தான் தெரியும்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதான் உண்மை. இன்றைக்கி 3 அற்புதம் கொடுத்தார் சாய்நாதர். என்ன அமர்க்களப்படுத்தினார்ல, பிரமாதமான அற்புதம். ஒரு ஒரு அற்புதமும் நான் இருக்க பயமேன் பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நண்பர். அதை நிரூபித்து காமிச்சார் சாய்நாதர் இல்லையா? அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்தது, கண்ணே போயிடுமோன்ற ஒரு டேஞ்சரஸ் பொசிஷன். மகாபெரியவா ரூபத்தில் அங்கு சென்று ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார் சாய்நாதர். அடுத்த சகோதரி என்ன ஆசைப்பட்டாங்க, பாபா எனக்கு நீங்கள் என் ப்ரமிசஸ்குள்ளே வரணும் அப்படின்னாங்க. எப்படி பாருங்கள், அமர்க்களமாக வந்துட்டார். கணவரை அனுப்பி வைத்து அவர் மூலமாகவே உள்ளே வந்து விட்டார் சாய்நாதர். அடுத்து இந்த விஜயலட்சுமி சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். அந்த ஜோதிடர் சொல்கிறாரு, கணவருக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு. பாபா எந்த ஆபத்து இருந்தாலும் என்ன பாபா, நீங்கள் இருக்கிறீர்கள்னாங்க. இருந்தார் சாய்நாதர். வேல் ரூபத்தில் கூடவே இருந்து கணவரை காப்பாற்றி மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார்.
இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம எல்லோரும் சாய்நாதரின் பார்வையில் தான் இருக்கிறோம், நேரடி பார்வையில் இருக்கோம். யாருமே கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீர்கள். அதற்காக தான் இன்றைக்கி பாபா இந்த டைட்டிலே கொடுத்துருக்காரு, நான் இருக்க பயமேன். அதான் பிரமாதமான டைட்டில். அனைத்தும் நல்லதாகவே நடக்குங்கிறார். அதனால் தைரியமாக இருங்கள், தெம்பாக இருங்கள், நம் சாய்நாதர் நம்மோடு இருக்கிறாருங்கிற மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருங்கள், இல்லையா? அடுத்த எபிசோடில் அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிய இருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதங்களை நாமும் தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன், எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.